டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் யோசித்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. சரி எப்பவும் பண்ணுற இடியாப்பமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் பண்ண போகிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து கழுவி காய வச்சு போயிட்டு அரைச்சிட்டு வந்தோம்ல, அந்த மாவு தான். ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து ஈஸியாக இடியாப்பம் வந்து வரும். இன்றைக்கி நைட்டு இடியாப்பம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே சைட் பை சைடு வந்து மாவு அரைக்கிற வேலையும் இருக்குது. மாப்பிள்ளை சம்பான் இருக்குது பாருங்கள், அந்த அரிசியில் வந்து இட்லி தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். சரி அதையும் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். மோஸ்ட்லி வந்து இந்த அரிசி மாவில் வந்து இட்லி தோசை இதுக்கு வந்து மாவு அரைக்கிறதே கிடையாது. எப்போவாவது அர்ஜென்ட்டாக தேவைப்படுச்சுன்னா ஒரு பாக்கெட் கடையில் வாங்கிடுறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மில்லட்ஸில் தான் இட்லி தோசை போடுறது. இதை தான் நாங்கள் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாலுமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்படி தான் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நாங்கள் அப்படி தான். நீங்கள் எப்படிலாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் வந்து ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.